Hi friends, welcome to Gowtham Koushik channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பம்பு செட்டில் ரெண்டு பாம்பு இருக்குது. வாங்க அந்த ரெண்டு பாம்பையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் எனக்கு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு பாம்புங்க, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா ரெண்டு பாம்பு? இங்கே பாருங்க, ரெண்டு பாம்பும் அப்படியே அம்மாவும் குழந்தையும் அப்படியே கொஞ்சுறாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? அது கிணத்துல விழுந்துற போதுன்னு சொல்லிட்டு அது வந்து அப்படியே கொஞ்சி கொஞ்சி உள்ள அனுப்புது. கிணறு இருக்குது, நீ ஏன் இங்க வந்த, உள்ள போ உள்ள போ, தள்ளி விட்டுச்சு சார் உள்ள. கிணறு இருக்குதா, நீ ஏன் இங்க வந்த, கிணறு இருக்குது உள்ள போ. பாதுகாக்குது பார்த்தீங்களா எப்படி? அது எங்க அடங்குது? அது இப்படியும் அப்படியும் ஓடுது. உள்ள எங்கன்னா போதாது,
போக
போமாட்டான். பையனா? பையன் முடி பண்ணிட்டீங்க நீங்க. பையன்னு
பையன்
பையா பையானா? பேசுற சவுண்ட் அது கேக்குது போல, கவனிக்குது. கொத்தி கொத்தி உள்ள அனுப்புது பாருங்க எப்படி. அது போவே மாட்டேங்குது. கிணத்தையே சுத்தி சுத்தி வருது. தெரியும் பாருங்க, வந்துச்சு பாத்தீங்களா? பெரிய பாம்பு, நல்ல பாம்பு. அம்மா பாம்பு செம்ம பெருசு. குட்டி பாம்பு குட்டியா இருக்குது. இது நல்லா பெருசா இருக்குங்க. ஒரு ஆளை விட ஹைட்டு ஜாஸ்தியா இருக்கும் போல, அவ்வளோ பெருசா இருக்கு. பயமா இருக்குது எனக்கு. போகுது. எவ்வளோ நீட்டு இருக்கு பார்த்தீங்களா? பத்துச்சு.
ரெண்டு பேரும் வராங்க. எவ்வளோ அழகாக விளையாடுதுங்க அதுங்கெல்லாம். அம்மாவும் குழந்தையும் போல அழகாக விளையாடுதுங்க. பிடிச்சி வச்சிருக்கு குழந்தைய. இந்த கயிறில் மாட்டிகிட்டு இருக்கோ, கயிறில் மாட்டின்னு இருக்கானு தெரியலையே. கயிறு மாதிரி இருக்கு, அந்த மாட்டின்னு இருக்க மாதிரி இருக்குல்ல. இல்லை, அப்போ கூட போயிடும். அது படுத்துட்ருக்கு. பாப்பாவை பிடிச்சி வச்சிருக்கு, பிடிச்சி படுக்க வச்சிட்ருக்கு பக்கத்தில். எவ்வளோ நீட்டு பார்த்தீங்களா? குட்டி பாம்பு இல்லை போல், அதுவும் நீட்டாக தான் இருக்குது. அதுவால் அவ்வளோ எண்டில் இருக்குது. ஜோடியோ ஜோடியோ என்னன்னு தெரியலையே. வால் அவ்வளோ நீட்டு இருக்கு, ஜோடியா என்னன்னு தெரியல.
அப்பா.
இங்கே வந்து பார்க்கல, நீ அங்கே இருக்குதுன்னு சொன்ன உள்ள.
இல்லை இல்லை, ரெண்டு வேலையும் வந்துச்சுங்க. அப்பா, அது குட்டி மாதிரியா தெரியுது, அதுவே அவ்வளோ நீட்டுக்குதுப்பா.
ம்.
வாலு பாத்தீங்களா?
ம்.
எவ்வளோ நீட்டு பாருங்க வாலு, அது வாலும் இது வாலும்.
ம்.
என்ன பிரிஞ்சு போயிட்டாங்களா? அவ்வளோதானா?
என்னாச்சு?
ரெண்டு பேரும் ஒரு பக்கம் போகிறாங்களே, ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில். வால் பகுதி மட்டும் பார்த்தீங்களா?
ம். ஆமாம், ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. இவ்வளோ நீட்டுக்குதும்மா ஒன்று. ஆனால் இது படம் எடுக்காதுல்ல?
எடுக்கும் எடுக்கும்.
இது சின்னதாக இருக்குது தலை, பெருசாக இருக்கனால இதுக்கு.
ஆஹா, அது சின்ன தலை தான் அவ்வளோ பெரிய படமே எடுக்கும்.
ம். ஏதோ கம்பெனியில் போகலான்னு சொல்லி கூப்பிட்டா.
ம், கம்பெனி உள்ள போய் வேலை செய்யறதுக்கு போலான்னு கூப்பிடுது.
இடம்லாம் விற்று கொடுக்கலான்னு.
ஆஹா.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்கு. இதோட தலை இங்கே இருக்குது.
ம், அதோட தலை அங்கே.
அதோட தலை அந்த பக்கம் இருக்குது. ரெண்டு பேரும் இப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் சைட் போயிட்டு இருக்காங்க.
ம் ம் ம். ரொம்ப சைலண்டாக இருக்குதுங்க.
பேசுறது கேட்கும் போல இருக்குது, இதுக்கு கவனிக்குது.
ஹலோ ஹலோ.
ஹலோ அப்பா, ஹலோ ஹலோ மைக் டெஸ்டிங் சொல்லிட்டு இருக்கீங்க. ஹலோ ஹலோன்னு ஹலோ ஹலோ கேட்டீங்க. சுகமான மேலே வந்து ஒரு போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சுகமாக சமாதி ஆயிடுவோம் ரெண்டு பேரும்.
ம். பார்க்க தான் முடியும், வேறு என்ன பண்ண முடியாது.
ரெண்டு பாம்பும் ரெண்டு பக்கம் டைரக்ஷனில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு தலை இருக்குது, இந்த பக்கத்துக்கு தலை இந்த பக்கம் ஒன்று இருக்குது. தண்ணியெலாம் ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது உங்களுக்கு பால் தான் ஊற்றணும். நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பால் ஊற்றிடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றலாமான்னு கேட்குறாரு. பாவம், அதில் பாவம்லாம் நம்ம பண்ணலாமா?
தைரியம் ஜாஸ்திண்ணா. வேற லெவல்.
பைப் போடுது, பைப் போடுது.